யாரோட பணம்னே தெரியாம 3726 கோடி ரூபாய் LIC கையில இருக்குது. அதுல உங்க பணம் இருக்குதா அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்கு கூகுள்ல போய் LIC இந்தியான்னு தேடுங்க. அதுல லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு போட்டுக்கிற இந்த குறிப்பிட்ட வெப்சைட்டுக்குள்ள போயிருங்க. உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல லெஃப்ட் சைடுல டாப்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 3 கோடு இருக்கும். அந்த கோட்டை தொட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சில ஆப்ஷன்ஸ் ஓபன் ஆகும். அதுல கஸ்டமர் சர்வீசஸ் போட்டுக்கிற இந்த குறிப்பிட்ட ஆப்ஷனை தொட்டுருங்க. இதுக்குள்ள இந்த மாதிரி பல ஆப்ஷன் இருக்கும். அதுல அன்கிளைம்டு அமௌண்ட் ஆஃப் பாலிசி ஹோல்டர்ஸ் இருக்கிற இந்த குறிப்பிட்ட ஆப்ஷனை தொட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். அதுல நேம் அப்படிங்கிற இடத்துல பேரை போடுங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிற இடத்துல அந்த குறிப்பிட்ட நபரோட டேட் ஆஃப் பர்த் கரெக்டா போட்டுட்டு கீழ இருக்கிற சப்மிட் அப்படிங்கிற தொட்டீங்கன்னா ஒருவேளை அந்த 3726 கோடி ரூபாயில அந்த குறிப்பிட்ட நபரோட பணம் இருந்துச்சுன்னா அவருடைய பாலிசி விவரம் போட்டு ஃபுல் டீடைலும் கீழே வந்துரும். ஒருவேளை அந்த 3726 கோடி ரூபாயில அவரோட பணம் இல்லைன்னா இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி வந்துரும். அதனால இந்த வீடியோவை பார்த்த கையோட நேரா அந்த வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரோட பேரையும் போட்டு டேட் ஆஃப் பர்த்தையும் போட்டு கண்டிப்பா செக் பண்ணிருங்க.